வணக்கம் நண்பர்களே, சிபிஎல்லின் சிந்தனை களத்திற்கு உங்களை வரவேற்கின்றேன். வாழ்க மகிழ்வுடன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். நம்முடைய உலகத்துல மிக சிறந்த ஒரு கால்பந்தாட்ட வீரரை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். மிக சிறந்த கால்பந்தாட்ட வீரர், கடந்த நூற்றாண்டினுடைய 20ஆம் நூற்றாண்டினுடைய சிறந்த கால்பந்தாட்ட வீரர் யார் என்பதை குறித்து உலக கால்பந்தாட்ட சம்மேளனம் FIFA ஒரு பெரிய சர்வே பண்ணாங்க. ஒரு 100 வருஷத்துல பெஸ்ட் ஃபுட்பால் பிளேயர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே பண்ணாங்க. அந்த சர்வேல அதிகமான ஓட்டிங் கிடைத்த ஒரு மனிதர் அவர்தான். ஆனால் அவருக்கு அந்த விருதை கொடுப்பதற்கு FIFA தயங்கியது. அவருக்கு அந்த விருதை கொடுக்க ஏன் தயங்கியது? அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இருந்தாலும் இறுதியில் அவருக்கு அந்த விருது வழங்கப்பட்டது. இன்னொரு வீரரோடு சேர்த்து அவருக்கு அந்த விருதை பகிர்ந்து அளித்தார்கள். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த வீரர் யார்? எல்லாருக்கும் தெரிந்தவர் தான். நம்பர் 10 அப்படின்னு ஜெர்சியில போட்டிருந்தாலே தெரிஞ்சிருக்கும், டீகோ மரடோனா. டீகோ மரடோனா மிக அருமையான ஒரு கால்பந்தாட்ட ஜாம்பவான். இதுல ஒரு பெரிய உண்மை என்னன்னா, இந்த மாதிரியான பெரிய ஷைனான ஸ்டார்ஸ் எல்லாரும் அவருடைய வாழ்க்கையை மிக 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 அடிமட்டத்திலிருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. மிகவும் ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான் மரடோனா. அவருக்கு முன்னாடி 3 பெண் குழந்தைகள், அவருக்கு 3 அக்கா, நான்காவதா இவர் பிறந்தார். இவருக்கு கீழே 2 தம்பிகள். இந்த நான்காவதா இவர் பிறந்ததுனால இவர் மேல நிறைய சுமைகள் இருந்தது, குடும்ப சுமைகள் நிறைய இருந்தது. இருந்தாலும் அவற்றையெல்லாம் மீறி அவர் அர்ஜென்டினா நாட்டில் நன்றாக விளையாட்டில் தன்னுடைய ஈடுபாட்டை செலுத்தி 14 வயதில் ஜூனியர் டீம்ல சேர்ந்து அதன் பிறகு படிப்படியாக வளர்ந்து தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு அர்ஜென்டினா தேசிய அணியில் பங்கேற்று 86ஆம் ஆண்டு அர்ஜென்டினா நாட்டுக்காக விளையாடி உலகக்கோப்பையை வென்று கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான், விளையாட்டு வீரர், கால்பந்தாட்ட வீரர் டீகோ மாரடோனா. அவருக்கு ஏன் அந்த விருது மறுக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு சில காரணங்களை சொன்னார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, மரடோனாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய விளையாட்டு திறமைகள்ல எந்த குறையுமே கிடையாது. அவருடைய விளையாட்டு திறமைகள்ல எந்த குறையுமே கிடையாது. அவருடைய 2 தொடைகளுக்கும் இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம் அது. பல கோடிக்கு அவருடைய 2 தொடைகளுமே இன்சூரன்ஸ் பண்ணப்பட்டதா சொல்லப்படும். ஆனா அந்த வீரருக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய போதைக்கு அடிமையாயிட்டார் அவர். கொக்கைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போதை பொருளை அதிகமாக பயன்படுத்தி தன்னுடைய இறுதி காலங்களில் வந்து ரொம்ப துன்பப்பட்டார். அவருடைய உடல் வந்து அதிகமாக குண்டாகி தன்னுடைய இயல்பான வாழ்க்கை முறையிலிருந்து அவர் விலகிவிடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆனால் அது மீண்டு வந்துட்டார். திருப்பி மீண்டு வந்து அந்த அர்ஜென்டினா அணிக்கு கோச்சாக, மேனேஜராக இன்னும் பல வகையில் அவர் பணியாற்றி சிறப்பான தன்னுடைய பங்களிப்பை கால்பந்து உலகத்திற்கு அளித்து சென்றார். கடந்த நூற்றாண்டினுடைய மிகச்சிறந்த கோல் எது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சர்வே பண்ணிச்சு FIFA அமைப்பு. பல நூறு வருஷமா ஃபுட்பால் விளையாடின எல்லா கோலையும் போட்டு பார்க்குறாங்க, ரெக்கார்ட் பண்ண கோல்ஸ் எல்லாத்தையும் போட்டு பார்க்குறாங்க. அதில் வந்து 1986ஆம் ஆண்டு 86 வேர்ல்டு கப்பில் குவார்டர் ஃபைனல் மேட்ச்சில் இங்கிலாந்துக்கு எதிராக 2 கோல் மரடோனாவால் அடிக்கப்பட்டது. ஒன்று வந்து அவர் ஹெட் பண்ணும்போது அந்த ஹெட் பண்ண பால்ல அவருடைய கையும் பட்டுருச்சு, ஆனால் அது கோலாக அறிவிக்கப்பட்டது. அந்த கோலுக்கு வந்து அந்த கோலை அடித்தது மரடோனா இல்லை, கடவுளின் கை தான் அந்த கோலை தட்டி விட்டுச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெயரே வச்சுட்டாங்க. மரடோனாவே அதை பல இன்டர்வியூல சொல்லியிருக்கிறார். இன்னொரு கோல் வந்து 6 இங்கிலாந்து வீரர்களை தாண்டி மரடோனா ஒரு கோல் அடிக்கிறார். வாய்ப்பு கிடைப்பவர்கள் அதை சர்ச் பண்ணி பாருங்க, யூடியூப்ல இருக்கு, கூகுளில் இருக்கு. அந்த கோலை பார்த்தீங்கன்னா சரி, உண்மையிலேயே அந்த நூற்றாண்டினுடைய சிறந்த கோல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலை தான் முடிவு பண்ணாங்க. அதுக்கு தான் அதிகமான ஓட்டு கிடைத்தது. அந்த கோல் அடித்து அந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்றதுனால தான் அரையிறுதி மீண்டும் இறுதி ஆட்டத்தில் வந்து அவர்கள் கோப்பையை வெல்ல முடிந்தது. அந்த கோல் தான் அந்த நூற்றாண்டினுடைய சிறந்த கோல் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்பட்டது. ஸோ இந்த இத்தனை பெருமைக்குரிய மரடோனா ஒரு சிறிய சஞ்சலத்தினால தன்னுடைய எல்லா விதமான பெருமைகளுக்கும் பின்னாடி ஒரு பெரிய ரெட் மார்க் உருவாக்கிட்டு போயிட்டார். இன்றைக்கும் மரடோனா அப்படின்னு சொன்னாலே அவருக்கு சிலை வைத்திருக்கிறார்கள், அவர் பேரால ஸ்டேடியம் இருக்கிறது, நிறைய வாழ்க்கை முறைகளை அவர் மாற்றி அமைத்திருக்கிறார். கால்பந்து என்ன எளிமையான மக்கள் எல்லாரும் மேலே வந்து விளையாடலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக இருந்திருக்கிறார். ஆனால் அந்த நூற்றாண்டினுடைய பரிசை அவர் பீலே, மற்றொரு ஜாம்பவானாகிய பீலே அவர்களுடன் சேர்ந்து அதை பெற்றுக்கொண்டார். அது மட்டுமல்லால் தன்னுடைய இறுதி நாட்களில் அவர் வந்து அர்ஜென்டினா நாட்டினுடைய ஒரு பெரிய தொலைக்காட்சி சேனல்ல காம்பியர் ஒர்க் பண்ணாரு. நிறைய கால்பந்தாட்ட வீரர்களை கூப்பிட்டு பேட்டி எடுத்தாரு. அதனுடைய தாக்கங்களை எல்லாம் உலகம் அறிய செய்தார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல கால்பந்தாட்ட வீரருக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்திருக்கும், எவ்வளவு பிரச்சனைகள் அவர் சந்தித்திருப்பார். அந்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி அவர் தன்னுடைய சாதனைகளை நோக்கி பயணம் செய்தார், சாதித்து காட்டினார். அதனாலதான் அவருக்கு வந்து கோல்டன் பால் அவார்டு, தங்க பந்து விருதெல்லாம் வழங்கப்பட்டது. இத்தனை விருதுகளையும் இத்தனை பரிசுகளையும் பெற்ற மரடோனா நமக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னுதாரணம்.
அவருடைய வாழ்க்கையிலிருந்து இந்த நான் சொல்ல போற வரிகளை உண்மையாக பற்றி கொள்ளலாம். வலி தந்த உளிகளுக்கு நன்றி, வலி தந்த உளிகளுக்கு நன்றி. நீங்கள் இல்லை என்றால் நான் கல்லாகவே இருந்திருப்பேன். இது ஒரு சிற்பம் சொன்ன ஒரு சிந்தனையாக கருதப்படுகிறது. ஆனால் இதை மரடோனா வாழ்க்கைக்கும் மிக பொருத்தமானதாக இருக்கும். அவர் ஏற்றுக்கொண்ட வலிகளை தன்னுடைய வாழ்க்கையின் சாதனைகளாக மாற்றினார். நாமும் கல்லாகவே இருப்பதற்கு பதிலாக வலிகளை ஏற்றுக்கொள்வோம், வழிகளை மாற்றிக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையும். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு இந்த போதை பழக்கம், நோய், நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா? இதுல இருந்து விடுபடுறதுக்கு பல மருந்துகள், பல உணவுகள் எல்லாத்தையும் பத்தி பேசுறோம். இதற்கு இன்னொரு சிறிய எளிமையான நல்ல தீர்வு இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா யோகா. நாம் ஏன் யோகா செய்யக்கூடாது? நம்முடைய மன அழுத்தங்களை, நம்முடைய மன போராட்டங்களை, உடல் பலவீனங்களை தீர்த்து கொள்வதற்கு நல்ல செயல்பாடு ஒரு யோகா. இந்த யோகாவில் நம்முடைய நாட்டத்தை செலுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையையும் யோகமயமாக மாற்றிக்கொள்வோம். வாழ்க மகிழ்வுடன்.